ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் இராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரின்ற இடத்துல ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கான திருப்பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த திருப்பணியில் நீங்களும் கலந்து கொண்டு பலன் பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் தெரிவிக்கிறேன். அதாவது எப்போதுமே ஒரு கோயில் கட்டும்போது அதில் ஒரு செங்கல்னாலும் ஒரு சிமெண்ட் மூடனாலும் ஒரு ஒரு ரூபானாலும் ஒருத்தருடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயில் கட்டுவது ரொம்ப சிறப்பானது. ஆலயம் தொழுவது சாலமுன் என்று, அந்த ஆலயத்தை கெட்டுவது அதை விட ரொம்ப சிறப்பானது. அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தை கெட்டுவதற்கு உதவுவது ரொம்ப சிறப்பானது. அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு தொண்டு, ஒரு ஒரு ரூபானாலும் உங்களால் முடிஞ்சதை இந்த தொண்டை இந்த கோயிலுக்கு செய்யணும், அந்த பலனை நீங்கள் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். ஒருவேளை அந்த ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் திருப்பணியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வரும், அதில் பாருங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது இந்த திருப்பணியில் கலந்து கொண்டு பலன் பெறுங்க. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா useful nine six சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த சனி பெயர்ச்சி வந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் நாலாம் தேதி புதன்கிழமை அன்று நிகழவுள்ளதான் சனி பெயர்ச்சி. நான் சொல்கிறது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி திருநள்ளாறில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வான சனி பெயர்ச்சியுடைய தேதி தான் இருபது பன்னெண்டு இருபத்தி மூணு. அதாவது சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. மாலை சுமார் ஐந்து மணி இருபது நிமிடத்துக்கு சனி பகவான் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. இந்த வீடியோவில் வரக்கூடிய இந்த பெயர்ச்சி பலன்கள் இது எல்லாமே வந்து பொதுவான பலன்களே. உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களோட ந நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய திசா அமைப்புகளை பொறுத்தும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இந்த வீடியோவில் வரக்கூடிய எல்லா பலன்களுமே பொதுவான பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்திலும் உங்கள் கட்டங்களில் உள்ள நிலைப்படி சின்ன சின்ன மாற்றங்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. துலாம் ராசிக்கு சனி பெயர்ச்சியினால் என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோன்னா, துலாம் ராசிக்கு இதுவரைக்கும் அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருந்தது. அதாவது சனி பகவான் நாலாம் வீட்டில் அமர்ந்து கொண்டிருந்தார். இப்போ நாலாம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீடான பஞ்சமஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அதாவது துலாம் ராசிக்கு இது வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி இருந்தது. அர்த்த அப்படின்னா பாதி, அஷ்டமனா பைத்தியம், பாதி பைத்தியம் ஆக்கிடும். நிறைய செலவுகள் பண்ணிகிட்டே இருப்பாங்க, விரயத்தன்மைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும், தடைகள் ஆகிட்டே இருந்திருக்கும். என்ன ஒரு சுப காரியம் நல்ல காரியம் நினச்சாலும் என்ன ஒரு விஷயத்துக்குள்ளே போனாலும் தடையாகிக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ அந்த தடைகள்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சியினால் நன்மையை பெறக்கூடிய ராசிகளில் முக்கியமான ராசி துலாம் ராசி.
அதாவது ஐந்தாம் வீட்டில் சனி அமர்கிறார். பொதுவாக வந்து துலாம் ராசிக்கு நாலு மற்றும் ஐந்து குடையவர் சனி பகவான். அவருடைய சொந்த வீடான ஐந்தாம் வீட்டிலே ஆட்சி ஸ்தானத்தில் அமர்வதனால பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய புண்ணியங்கள் நன்மைகளாக இருக்கும். சொந்த பந்தங்களால் நன்மைகள் ஏற்படும். சுப காரியங்களிலிருந்து வந்த தடைகள் விலகி சுப காரியங்கள் ஏற்படும். இடம், வீடு, வாகனம், நகைகள் வாங்குவதற்கான யோகங்கள் ஏற்படும். அதே மாதிரி வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், சுப பயணங்கள், நல்ல காரியங்களுக்கான பயணங்கள் ஏற்படும். அலைச்சல்கள் நீங்கும். அரசு பதவி சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறவங்களுக்கு அரசு பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அதே போல் அந்நிய நாட்டு நிறுவனங்களுக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்திருக்கோம். அந்நிய நாட்டு நிறுவனங்கள் ஏற்படும். குறிப்பாக துலாம் ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் படிப்படியான வளர்ச்சி நிலை, முன்னேற்றங்கள், எதிர்பாராத யோகங்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அஞ்சில் வந்து சனி வந்தால் நன்மையை தரும், தடைகள் நீக்கும், யோகங்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் தடையாக இருந்த குழப்பமான காரியங்களிலிருந்து விடுபட்டு யோகங்களை பெறுவாங்க அப்படின்னு தான் இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதியில் சென்று அந்த விநாயகரை வணங்குவது நல்லது. லட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை தரும். துலாம் ராசியை சேர்ந்தவங்க மகாலட்சுமி வழிபாடு, தாயார் பெருமாள் சன்னதியில் போய் அலமேலு மங்கை பத்மாவதி தாயார்னு சொல்லப்படுற அந்த தாயாரை வணங்கி வந்தோம்னா நம்ம நினச்ச காரியங்களில் வெற்றிகளை பெறலாம். துலாம் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சினால பெரிய பாதிப்புகளோ கெடுதலோ இல்லை, நன்மைகள் தான் ஏற்படும். இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் சன்னதியில் போய் பெருமாளை வணங்கி அம்பாளை வணங்கிட்டு வாங்க. அம்பாளை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பான நன்மையை தரும். நன்றி.